அட்லாண்டா வாழ் தமிழர்களுக்கு என்ன இனிய வணக்கம். உங்களுக்கே தெரியும், தேர்தல் வர இருக்கிறது இன்னும் ரெண்டு நாளில். இந்த தேர்தல் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு பார்த்தா, ஒரு தமிழ் சங்க தேர்தல் தானே இது, நான் அவ்வளோ முக்கியமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்து ஒரு ஒரு நடுநிலைமையான ஒரு தேர்தல் வருதுன்னா அந்த தேர்தல் வந்து எந்த ஒரு சலசலப்பும் எந்த ஒரு பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் எளிதாக முடிஞ்சிடும். ஆனால் இந்த தேர்தல் அப்படி நடக்கலை. இந்த தேர்தல் வந்து முழுக்க முழுக்க வந்து யாருமே போட்டியிடக்கூடாது அப்படின்ற நோக்கத்தோடு இந்த தேர்தல் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த தேர்தலில் வந்து நீங்கள் நான் என்னுடைய பகுதி குழுக்கள் என்னுடைய கருத்துக்கள்லாம் படிச்சிருப்பீங்க. அது வந்து ஏதோ ஏனோ தானோன்னு எழுதுனது கிடையாது. அதெல்லாம் ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு தொல்லைகள் வந்து எந்த அளவுக்கு கொடுத்து கொடுக்கப்பட்டதோ அதனால் எழுதப்பட்டது தான் அந்த பதிவுகள் எல்லாமே. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏதோ இது எனக்கு பதவிக்காக நான் போடுறேன் அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஏன்னா வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி சில காரியங்கள் செய்கிறப்ப அந்த மாற்றத்தை வந்து ஏற்றுக்க முடியாது. இங்கே வந்து இது எங்ககிட்ட தான் இருக்கும், இதை தாண்டி யாரும் வரலும் வரக்கூடாது அப்படின்ற ஒரு கருத்து உருவாக்கத்தோட பல வருடங்கள் ஒரு திட்டமிட்டு பல வருடங்கள் இதுக்கான உழைப்பை போட்டு யார் வரக்கூடாது யார் வரணும் அப்படின்னு முடிவு பண்ணுற இடங்கள்ல இந்த தேர்தல் நடக்குது. இது ஏதோ நெகட்டிவ் கேம்பெயின் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு என்னென்னா, இதை நான் திறந்த மனதோட பேச நினைக்கிறேன். ஏன்னா நான் எழுத்து நான் எழுதுகிற எல்லாரும் படிக்கிறீங்கன்னு நல்லா தெரியும் எனக்கு. ஆனால் இது வந்து இந்த கருத்தை கண்டிப்பாக பதிவு பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என்னுடைய சிறப்பு ஒரு ரொம்ப எளிதான ஒரு சின்ன கேள்வி. ஒரு தேர்தலை வந்து ஒரு எளிதாக நடத்த முடியாமல் இந்த அளவுக்கு ஒரு குழப்பத்தை உருவாக்க வேண்டிய காரணம் என்ன இருக்குது? எதிரிகள் அப்படின்னு பார்க்காம நம்ம கூட சேர்ந்து ஒர்க் பண்ண தன்னார்வலர்கள் வந்து நான் பார்த்துருக்கணும் இல்லையா? ஆனால் அப்படி பார்க்காம ஒரு இரண்டு அணிக்கு ஒரு பெரிய போட்டின்ற அளவுக்கு உருவாக்கிட்டு ஒரு அணியை உள்ளேயே விடாமல் கடைசி நாள் வரைக்கும் அவர் பேலட்டில் இருப்பாரா இல்லைன்னு தெரியாத அளவுக்கு பண்ண வேண்டிய காரணங்கள் என்ன இருக்குது? அதே போல் பைலா பைலான்னு சொல்கிறாங்க, ஏகப்பட்ட இடத்துல ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் ரிலாக்ஸ் பண்ணுறப்ப யாருக்கு சாதகமாக அமையணுன்றதை அவங்களே திட்டமிட்டுறாங்க. இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இப்போ நான் பேசுகிற கருத்துக்கள் எல்லாமே நான் வந்து நான் போட்டிருக்கேன், பதிவில் எழுதியிருக்கேன். ஆனால் எத்தனை பேர் இதை பொறுமையாக படிச்சிங்கன்னு தெரியல. ஏன்னா பக்கம் பக்கமாக எழுதியிருக்கேன் நான். ஸோ அதுக்காக தான் இந்த இந்த காணொலி. இந்த தேர்தல் வந்து மிக முக்கியமான க தேர்தல். இந்த தேர்தலில் நீங்கள் இந்த viyugam ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நீங்கள் ஓட்டு போடலைன்னா என்ன நடக்கும்னா, ஒட்டு மொத்தமாக ஒரு ஒரு ஒன் சைடடாக நாங்கள் செய்கிறதான் கரெக்டு, எங்களை தாண்டி இங்கே எந்த ஒரு சக்தியுமே கிடையாது அட்லாண்டாவில் அப்படின்ட்டு ஒரு நிலைமை உருவாயிடும். அந்த நிலைமை உருவாச்சுன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க பல குழுக்கள் என்ன நடந்துட்டு நடந்துட்டுருக்குன்ட்டு. எதோச்சதிகாரமாக சர்வாதிகாரமாக எல்லாமே மாறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இது தமிழ் சங்கம் அங்கே எனக்கு என்ன பங்களிப்பு இருக்குது, எனக்கு என்ன தேவை இருக்குது, எனக்கு இது தேவையே கிடையாது இது அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் அட்லாண்டாவில் அந்த தமிழர்கள் அப்படின்ற இடத்துல அந்த தமிழர் கூட்டத்தோடு தான் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. அப்படி இருக்கப்ப உங்களுக்கும் ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அங்கே கண்டிப்பாக இருக்குது. அதனால் நமக்கான ஒரு அமைப்பு ஒரு தவறான வழிநடத்தலில் போகிறப்ப அதை சரி செய்ய வேண்டிய கட்டாயம் உங்கள்கிட்ட இருக்குது. அதுக்காக தான் நான் இதை பற்றி உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். என்னுடைய ரொம்ப ரொம்ப எளிதான, நான் ஏற்கனவே கேட்ட மாதிரி ஒரு ஒரு சின்ன கேள்வி என்னென்னா, இந்த தேர்தலை இந்த அளவுக்கு குழப்பமாக நடத்த வேண்டிய காரணம் என்ன? மிக எளிதாக யாருன்னா வாங்க, போட்டியிடுங்க, உறுப்பினர்கள் வந்து ஓட்டு போடட்டும், தேர்ந்தெடுக்கட்டும்னு போக முடியாமல் இந்த அளவுக்கு ஒரு குழப்பத்தை உருவாக்குறதுக்கு காரணம் என்ன? நீங்கள் நான் ஏதோ அலிகேஷன் அலிகேஷன் ஏதோ குற்றச்சாட்டாரு, ஏதோ கான்ஸ்பிரசி தியரி பண்ணுறாருன்னு தான் சொல்கிறாங்க. நான் என்னோட என்ன என்னுடைய எளிதான கேள்வி, இப்போ இந்த குழுவில் போட்டிருக்க மூணு தேர்தல் அதிகாரியில் ஒரு தேர்தல் அதிகாரி இந்த இந்த போட்டியிடுறவங்களுக்கு எந்த விதத்துலையும் ஒரு இடத்துல ஓட்டு கிடைக்கணும்னு உறுதி ஒன்று உங்களால் சொல்ல முடியுமா? அது நான் ஓப்பனாகவே கேட்குறேன், உங்கள் யாராலும் சொல்ல முடியுமா அவர் ஓட்டு கேட்கணுன்ட்டு? இயக்குநருக்குள்ளே உட்காந்துருக்க பல பேர் என் நண்பர்கள்னு ஓட்டு கேட்குறாங்க, அது மாதிரி கேட்காம இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? இந்த வியூகம் அன்னைக்கு தான் யாரையும் ஓட்டு கேட்க மாட்டாங்க, நான் மட்டும் தான் கேட்டுட்ருக்கேன். ஒரு சராசரி தமிழ் சங்க உறுப்பினர் நான் மட்டும் தான் கேட்டுட்ருக்கேன், வேறு யாருமே கேட்கல. அவங்கவுங்க அந்தந்த கேண்டிடேட்ஸ் அவங்க வேலையை செஞ்சுட்ருக்காங்க. ஒரு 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 ஓப்பனாக ஒரு எலெக்ஷன் வைக்கிறது என்ன பிரச்சனை எனக்கு உண்மையாகவே புரியல. வெளியே வந்து கத்துறாரு, வெளியே வந்து கத்துறாரு, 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 பேசுறாரு, பேசுறாரு, பேசுறாரு. என்ன எனக்கு மட்டும் என்னங்க அக்கறை? எனக்கு மட்டும் ஏன் இந்த அக்கறை வேணுங்க? எனக்கு எனக்கு அது புரியவே இல்லை. எனக்கு எனக்கே இந்த அக்கறை வேணும். ஏன்னா நான் உள்ளே இருந்திருக்கேன், தமிழ் சங்கத்துக்குள்ளே இருந்திருக்கேன், தமிழ் சங்க தலைவராக இருந்திருக்கேன், செயற்குள்ள இருந்திருக்கேன், பல வருடங்கள் செயற்குள்ள இருந்திருக்கேன், பல குழுக்களில் நடத்தியிருக்கேன், பல நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைச்சிருக்கேன், தமிழ் சங்கம் சாராமல் பல வேலைகள் செஞ்சுருக்கேன். அந்த அக்கறையோட தான் கேட்குறேன், இங்கே நடக்கிறது நியாயமான்ட்டு. இந்த தேர்தல் முழுக்க முழுக்க நீங்கள் அந்த முதல் முதல்ல அந்த தேர்தல் பட்டியல் வந்திருக்கோம், நீங்கள் அந்த தேர்தல் பட்டியல் எடுத்து பாருங்கள். அதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்த நிகழ்வுகள் இந்த தேர்தல் முடிஞ்சால் நான் பதிவாகவே போடுறேன் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு.
இது உண்மையாகவே நியாயமாக நடக்காத தேர்தல். இவங்களை வந்து இந்த viyugam ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அணியை அந்த பேலட் ஷீட்டில் கொண்டு வரத்துக்கு மிக கடுமையான போராட்டம் பண்ணியிருக்கோம். அந்த அந்த பேலட்டில் வந்தது பிறகு பல தடைகள் அவங்க வந்து எப்படியும் எடுத்துடணும்னு சொல்லிட்டு கடைசி நாள் வரைக்கும், நேற்று வரைக்கும் அவர் பேர் இருக்குமா இல்லையான்னு தெரியாது, தலைவர் பேர் இருக்குமான்னு தெரியாது, அந்த அளவுக்கு நிலைமை இருந்துச்சு. இன்றைக்கி எப்படியும் வந்துட்டோம். இனி உன் கையில் இருக்குது. எனக்கும் தமிழ் சங்கம் சம்மந்தமே கிடையாது. நான் ஏன் இதெல்லாம் இது பண்ணணும், இதெல்லாம் இதெல்லாம் என்ன அக்கறை அப்படின்னு நினைக்க அந்த தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்கள் ஓட்டு, ஒவ்வொரு ஓட்டும் ஒரு மாற்றத்தை நோக்கி கண்டிப்பாக இருக்கும். இந்த வர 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 இந்த viyugam ரெண்டாயிரத்தி அணி என்ன பண்ணு ஏது பண்ண நிறையா உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அதை முழுசாக பண்ணுறாங்களோ இல்லையோ அது எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு மாற்றத்தை நோக்கி கண்டிப்பாக இது முதல் படியாக இருக்குன்றது நான் உறுதியாக சொல்ல முடியும். என்னால் இந்த ஃபேம் சீக்கர்ஸு தனக்கான என்ன வேணுன்றதுக்காக ஒரு உழைக்கிறாங்கல்ல, அவங்களாம் வந்து நிறையா பார்த்துட்டோம். மேடை வேணுன்றவங்க, தனக்கான புகழ் வேணுன்றவங்க, ஏதோ ஒரு காரண காரியத்தோட தமிழ் சங்கத்தில் இருக்கிறவங்க, முக்கால்வாசி பேர் அப்படி தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு மாற்றத்தை நோக்கி வைக்கணும்னா ஒரு ஒரு போராட்டம் பண்ணி தான் நட நடத்தணும். அந்த போராட்டம் தான் இந்த இந்த தேர்தல். அதனால் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமை இருக்குது. நீங்கள் அட்லாண்டாவில் ஒரு தமிழர்களாக வாழ்ந்தீங்கன்னா வாழ்ந்தீங்கன்னா இந்த தமிழ் சங்க தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இது ஒரு மாற்றத்தை நோக்கிய ஒரு தேர்தல். தயவு செஞ்சு இந்த viyugam ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு ஓட்டு போடுங்க. நீங்கள் ஆரம்பத்தே பார்த்துருப்பீங்க, நான் ரொம்ப அவ்வளோ ஒரு சந்தோஷமான மனநிலையில் பேசலை. ஏன்னா நடப்பது தவறு, தமிழ் சங்கத்தில் நடக்கிறது தவறு, தமிழ் சங்கம் அமைப்புகள் தேர்தல் குழுன்ற அமைப்பு பண்ணுறது மிக மிக பெரிய தவறு. இது சட்ட ரீதியாக கூட அணுக முடியும். ரொம்ப சிம்பிளாக ஆன்டி கேட் சொல்லிட்டு போயிடுவாங்க. We don't want to do that. தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிங்க, யோசித்து சரியான முடிவெடுங்க. இல்லை எங்களுக்கு இவங்களே இருக்கட்டும், இந்த ஃபேம் சீக்கர்ஸே இருக்கட்டும், மேடை மேடைக்கு மேடை வேணும்னு ஆசைப்படுறவங்களும் இருக்கட்டும், நாங்கள் நினைக்கிறோம் தான் வரணும், நான் நினைக்கிறேன் தான் நிற்கணும்னு நினைக்கிறவங்க தான் வரணும்னா நல்லா முடிவெடுங்க. முக்கியமான எலெக்ஷன், ஒரு மாற்றத்தை நோக்கி தேர்தல் இது. உங்கள் பங்களிப்பு இல்லாமல் இங்கே மாற்றம் எதுவுமே நிகழாது. நன்றி, வணக்கம்.